அத்தை பாட்டி போதும், இந்த மாட்டு மூஞ்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது போதும், எந்திரிங்க. பொங்கல் நிகழ்ச்சிகள் இன்னும் நிறைய இருக்குது. ஆமாம், கயிறு இழுக்கிற போட்டி, அதுக்கப்புறமா மண்டையில் கொட்டும் போட்டி எல்லாம் இருக்குது. சீக்கிரம் வாங்க.
எல்லாத்துலயுமே ஏதாச்சும் ஒரு பரிசாவது வாங்கிடணும். வயசானவனா சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆமா, செல்லம்மா ஃப்ளவர் நினைச்சியா? ஃபயரு.
ஆமாம், இதுக்கு ஒன்றும் குறைச்சல, வாங்க போவோம். தாத்தா மாமா, மண்டையில் கொட்டும் போட்டின்னு ஒரு போட்டி இருக்குது, மறக்காமல் கலந்துக்கிடுங்க.
நான் வரமாட்டேன் மருமோளே.
அதெல்லாம் முடியாது, எல்லா புருஷனும் முன்னாடி கண்டிப்பாக கலந்துக்கிடணும். அப்புறம் இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த போட்டியில் எப்படின்னா, நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் இருக்கீங்களோ போட்டு வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு அத்தை பாட்டி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லா போட்டியையும் தலைவர் தான் முடிவு பண்ணணும் யார் வின்னருங்கிறத. ஆனால் இந்த போட்டியை முடிவு பண்ண வேண்டியது உங்கள் மண்டை. உங்கள் மண்டையை கொஞ்சம் தயார்படுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், கொட்டை நல்லா தாங்கிட்டு உட்காந்திங்கன்னா அத்தை பாட்டியை ஜெயிக்க வச்சிடலாம். கொஞ்சம் மனசு வைங்க தாத்தா மாமா.
ஐயோ நான் பாவம்.
என்ன பாவம், வழுக்கு மண்டை வச்சிருக்கிற ஆளுகளே வந்து உட்காருது. ஓ பாவம், நல்ல முடி இருக்கலாம் உங்களுக்கும் பாபுக்கு என்ன கேடா, வந்து தொலைங்க. அத்தை பாட்டி சீக்கிரம் வாங்க போவோம், நேரத்தோடி போய் கலந்துக்கிடுவோம்.
ஆ இரு, இந்த வாரேன் வாரேன், தாண்டி குதிச்சு வாரேன்.
மற்ற நேரம் கை வலிக்கு கால் வலிக்குங்கிறது கோலம் தான் போட்டால் கோலம் அழியக்கூடாதுன்னு சர்க்கஸ் பண்ணிகிட்டு இருக்கு. ஏன் கோலத்தில் மட்டும் மிதிக்கலாமோ? என்ன புத்தி இது, கெட்ட புத்தி.
ஏ தெரியாம விழுந்துட்டம்மா, நீ வாமா.
தெரியாமல் விழுந்தா கூட தான் கோலத்தில் விழாமல் அடுத்தவங்க கோலத்தில் தான் விழுவாவோ போல. ம்,
அதான் மார்க் போட்டாச்சுல, அப்புறம் என்ன?
பாபு, இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் நம்ம மண்டையை பஞ்சராக்க போறாவோ.
நாளாக வரவே மாட்டேன்ப்பா. அலைக்கடல் என திரண்டு வந்திருக்கும் என் சொந்தங்களே பந்தங்களே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பொங்கல் நிகழ்ச்சிகள் ஆரம்பமாக உள்ளது. எல்லாரும் உங்கள் மனதையும் உடலையும் தயாராக வச்சு கொள்ளுங்கோ. முதலில் நடக்கப் போவது கயிறு இழுக்கும் போட்டி. இரண்டு அணிகளாக பிரிய வேண்டும். கண்டிப்பாக ஆண்கள் தனியாக பெண்கள் தனியாக பிரியவே கூடாது. ஏன்னா ஒரு பக்கம் பூரா குண்டு ஆள்வலாக சேர்ந்துக்கிடவும், இன்னொரு பக்கம் ஒல்லி ஆள்வலாக சேர்ந்துக்கிடவும் அது சரியாக வராது. எல்லாரும் கலந்து தான் நம் இழுக்க வேண்டும். சுந்தரி, நல்ல கனத்த ஆளாக நல்ல பலனுள்ள ஆளாக ஒரு டீமாக பிரிட்டி நமக்கு தனியாக சொத்து டீமெல்லாம் ஒரு பக்கம் போட்டுருவோம். அப்போ தான் நம்ம வந்து எல்லா போட்டியிலையும் பரிசு வாங்க முடியும்.
லூசு மாதிரி பேசாதட்டி, அப்படி எப்படி பண்ண முடியும்? பாதி பாதியாக தான் பிரிக்க முடியும்.
நான் என்ன யோசிச்சேன்னா, இந்த பனிமலர் பாட்டி, கணேசன் தாத்தா, எங்கள் அத்தை பாட்டி, இந்த மாதிரி பாட்டி கூட்டத்தெல்லாம் ஒரு உரமாக போட்டோன்னு வச்சுக்கோயேன், ஈஸியாக இழுத்து அம்புட்டு வரைக்கும் கீழே தள்ளி விட்டுறலாம்.
ஐயோ பாவண்டி, அப்படி செய்யக்கூடாது.
இப்படியே பேசிக்கிட்டு திரி. இரண்டு அணிகளாக சீக்கிரமாக பிரிஞ்சு கயிறை இழுக்க ஆரம்பிக்கலாம். யார் கயிறு அந்து உளுறாங்களோ அவங்கள் வந்து தோல்வி அடைந்தவர்களாக கருதப்பட்டு இந்த பக்கம் யார் ஜெயிக்காவளோ அவங்க ஜெயிச்சவங்க. எல்லாத்துக்கும் அதுக்கு பரிசு கொடுக்க முடியாது. ஜெயிச்ச அணியிலிருந்து யாராட்டும் ஒருத்தர் மட்டும்தான் பரிசை வெல்ல முடியும். அது எப்படி? இந்த பக்கம் ஒரு ஏழு பேர், அந்த பக்கம் ஒரு ஏழு பேர் இருப்போம். ஏழு பேர் தான் இழுத்துருப்போம். நீங்கள் அதில் ஒருத்தருக்கு மட்டும் பரிசு கொடுத்தா அது போய் சண்டையில் தான் முடியும். ஆஹா, எல்லாத்துக்கும் கொடுக்கணும். ஆமாம், நம்ம கொடுக்க போகிறது இருபது ரூபா கிண்ணம். சரி, எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். சரிம்மா, ஜெயிக்கும் அணியில் அனைவருக்கும் பரிசு.
டீம் பிரிங்க, சீக்கிரம் டீம் பிரிங்க.
இப்போ பார்த்து இந்த பாபு மனுஷன் வந்து தொலைய மாட்டார். வந்தால் அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம டீம்ல இழுத்து போட்டுடலாம்.
தலைவரே, டீம் பிரிக்க சொன்னா எல்லாம் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச ஆட்களா சேர்ந்து சேர்ந்து ஒரு கூட்டமா போயிருந்தாவோ, அப்புறம் மீதி இருக்கிற கூட்டம் பூரா சப்பானி கூட்டமா இருக்கும் பார்த்துக்கிடுங்க, நல்லா இருக்காது. நீங்களே ஆளுகளை பார்த்து பிரிச்சு விட்டுருங்க.
அதுவும் சரிதான். சரிம்மா, நானே பார்த்து சொல்லுவேன்.
வந்தாச்சு வந்தாச்சு, நெட்டவள்ளி வீட்டுக்காரும் செல்லம்மா பாட்டி வீட்டுக்காரும் வந்தாச்சு. இனி என் வீட்டுக்காருக்கும் கீதா வீட்டுக்காருக்கும் போன் அடிச்சு கூப்பிடணும்.
தலைவரே, டீம் பிரித்து விட்டேன். ரெண்டு டீமாக பிரித்து விட்டாச்சு. ஆமாம்.
பாருங்க இழிச்சுக்க அந்த நெட்டவள்ளிய இந்த கிழட்டு கூட்டத்தை கூட நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து விட்டுட்டா அம்பிட்டும் கிழட்டு கூட்டம். இல்லை நம்ம எப்படிக்கா ஜெயிக்க முடியும்? ராணி எனக்கு கிளவியாட்டி அவ இருக்கல்ல. இது ராணிலாம் ஒரு ஆளாக்கா பின்னாடி கிடந்து கடிச்சுக்கிட்டே இருப்பாக்கா. என்னக்கா நீங்க எப்படி சொல்லிட்டு இருக்கியோ, எப்படிக்கா நம்ம ஜெயிக்க போறோம்? சும்மா ஜாலியா விளையாடு, ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஜாலியா இருக்கும் டி. சரி, பிரிக்கிறதுலே ஒரு மனசாட்சி வேண்டாமா? அம்பிட்டு கிழட்டு கூட்டம்.
சரி, எல்லாரும் கிரவுண்டில் நில்லுங்க.
எழுங்கட்டி நல்லா எழுங்க, வயசானவங்களை கெத்த காட்டணும்.
வயதானவர்களா வயது குறைந்தவர்களா என்று மாறிக்கொண்டிருக்கிறது இந்த போட்டி.
ஏன் கயிறு அந்த பக்கம் போகுது, இழுங்க. பாபு, என் கண்ணத்தை பிடிச்சு கிள்ளிட்டு இருக்காத, கயிறை பிடி.
சாரிக்கா. பனிமலரு, நம்ம தான் மட்டும் ஜெயிக்கணும். ஆமாம், பார்த்துக்க.
இந்த ராணி பின்னாடி கிடந்து கடிச்சிட்டுலாம் கிடக்கா, வேஸ்ட். ஐலேசோ ஐலேசோ ஏலேலோ ஐலேசோ. எம்மா விமலா கயிறுல தொங்கலா செய்தா.
கயிறு இழுத்துட்டு போகுது, கயிறு இழுத்துட்டு போகுது.
ஐயோ பிடிங்க, இழுத்துட்டு போகுதுன்னு கத்துனா போதாது, பிடிங்க. என் புருஷனாவது வந்திருந்தாருன்னா ஒரு கொஞ்சம் சப்போர்ட்டா கிடைச்சிருக்கும். அவர் ஒளிஞ்சு போயிட்டாரே, இந்த டீ கடையிலே போய் கிடப்பாரம்மா. ஏ விமலா, கயிறுல தொங்கிட்டு இருக்காத, உன் வீட்டும் சேர்ந்து இழுக்கணும். அப்பதான் அவியலுக்கு கஷ்டமா இருக்கும். அவியலுக்கு போய் இழுக்கணுப்பா.
கயிறு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை விட்டு பெய்கிட்டு இருக்கு.
கோபால், நம்ம தான் ஜெயிக்கணும். இழுத்துப்படி.
இந்த இழுக்கிறேன் பனிமலர்.
ஐயோ, கயிறு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போய்கிட்டு இருக்கு. வயசானவங்க தான் கெத்துங்கிற மாதிரி ஆயிட்டு இருக்கு. இழுங்க இழுங்க இழுங்க. ஈஸி தூசி, எல்லாருமே வயசானவங்க அழகா இழுத்து போட்டுடலாம்.
கைஸ், உங்க ஃபுல் பழத்தையும் காட்டுங்கள். இழுங்க இழுங்க, முழு முயற்சி பண்ணி இழுங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்கள நினைச்சுக்கோங்க, அவங்கள பிடிச்சி இழுத்து வீசுற மாதிரி நினைச்சுக்கிடுங்க.
பங்கஜம் தன் மனதில் உள்ளதையெல்லாம் வெளியே பேசிக்கொண்டு இருக்கிறது. பாபு மனசா இழுங்க இழுங்க. ஏ சுந்தரி புருஷன் இழு.
ரொம்ப ஈஸிக்கா, அழகா இழுத்துடலாம். சங்கிலி கருப்பா
ஆ ஆ ஆ
யாத்தாடி, நம்ம பங்கஜகாத்துக்கு பைத்தியம் முடிச்சுட்டு போலையே.
இழுங்கட்டி இழுங்க, சம்மந்தி ஐயா சம்மந்தி அம்மா இழுங்க.
நான் இழுக்க நான் இழுக்கிறேன் நான் இழுக்கிறேன் இழுக்கிறேன்.
ஐயோ, வயசானவன் தப்பு கணக்கு போட்டோமோ, எல்லாம் பேயா இழுக்குதுவோ.
ஏ நம்ம ஜெயிச்சிட்டோம்.
பாபு மனுஷா ஒன்றுத்துக்கு ஆக மாட்டார். வீட்டுக்கு வாரும், மண்டையை மொட்டை அடிச்சு விடுதேன்.
ஏ நம்ம ஜெயிச்சிட்டோம். வயசானவங்க யாரும் எளிமையா நினைச்சிடாதீங்க, அவங்களுக்கும் நல்ல பலன் இருக்கு. எங்களை வந்து இதெல்லாம் ஒரு டீமா நினைச்சிருப்பீங்க, ஆனா பாத்தீங்கன்னா நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம். கே கே ஏ ஏ
அடுத்த போட்டியில் நாங்கள் யாருன்னு காமிக்கோம். வயதானவர்கள் தங்கள் முழு முயற்சியை போட்டு இந்த போட்டியில் ஜெயிச்சு வித்துட்டார்கள். வயது குறைந்தவர்கள் இவர்கள் என்ன செய்வார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையில் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவங்களுடைய தோல்வியை அவங்க வாங்கி கொண்டார்கள். தலைவரே ரொம்ப தாளிக்காதீங்க. சரி, அடுத்த போட்டிக்கு தயாராகும். தலைவரே, அடுத்து என்ன போட்டி? நீங்கள் எல்லாரும் ஒரு வாரத்தில் உட்காருங்க. சின்ன பிள்ளைகளும் அந்த வாயில் வந்து எலுமிச்சப்பழம் வச்சுட்டு வரட்டும். அடுத்ததாக நம்ம உங்களுக்கு பெரியவங்களுக்குள்ள போட்டியை சொல்லுது. சரி சரி, எல்லாரும் அவங்க வீட்டு பிள்ளைய விடுங்க.
முதல்ல எல்லாரும் ஒரு வாரமா உட்காருவோம்.
எல்லாரும் வாயை பிளந்துட்டு இருக்கீங்களா? சரி, எல்லாரும் வாயிலையும் ஸ்பூனை விடுவோம். நான்லாம் என் மவனுக்காக ஸ்பெஷல் ஸ்பூன் கொண்டு வந்துட்டேன் தெரியுமா?
அப்படியா? என் மவனுக்கும் தாயே.
இல்லை இல்லை, அப்படிலாம் தர முடியாது.
கீதா, குழம்பு கரண்டியை கொண்டு உன் மவன் வாயில விட்டுருக்க.
இங்கே கரண்டின்னு தான் சொன்னீங்க, என்ன கரண்டின்னு சொல்ல நான் எதுனாலும் வச்சு விடுவேன். உங்கள் வேலையை பார்த்துட்டு போகட்டி. தம்பி நீ நல்லா வச்சுக்கோப்பா, நல்லா வாயில நிற்கும்,
வாய் வலிக்குமா?
ஒன்றும் வலிக்காது. அதில் தான் எலுமிச்சப்பழம் நல்லா நிற்கும் பார்த்துக்க.
ஏ கீதா, கரண்டி பெருசா இருக்கு, எலுமிச்சை பழம் செத்தோல இருக்கு.
அப்பதானே விழாது. அதுதான் என் ட்ரிக்கு.
தலைவர்கிட்ட போய் சொல்லுவோம். தலைவரே, கீதா குழம்பு கரண்டிய வச்சிருக்காவ மவன் வாயில.
கீதா, குழம்பு கரண்டியை வச்சிருக்கியா?
போட்டு விட்டாலே எக்ஸ்கியூஸ் மீ சொல்லுங்க.
ஏ கீதா, குழம்பு கரண்டியை கொண்டு வைப்பாவளோ? ஸ்பூனு வைக்கனா வைகி, இல்லைன்னா போட்டியை விட்டு மவனை தூக்கிட்டு போ.
இங்கிலீஷில் ஸ்பூனு, தமிழில் கரண்டி. நான் கரண்டி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், மாற்ற முடியாது பார்த்துக்கிடுங்க.
அப்போ உன் மவன் ஜெயிச்சாலும் உனக்கு நான் பரிசு தரமாட்டேன். ஒழுங்கா கரண்டியை மாத்து.
C same same puppy same. இப்போலாம் நிம்மதியாக இருப்பிய.
நியாயமா விளையாடணும்.
மணி ஸ்பூனை மாற்றணுமா? இரி மாற்றி விடுதேன்.
ஆ பிள்ளைகளெல்லாம் ஓடி வாங்க ஓடி வாங்க. தாய்க்காரியெல்லாம் தள்ளி நில்லுங்க.
லட்சுமி வரலையோ? மாவன் பாவம் ஒத்தையில நிற்கான்.
வட வடன்ட்டு ஓடுவா, பிள்ளைய பார்க்கவே மாட்டா.
வாங்க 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 குழந்தைங்களே வாங்க. ஐயையோ, அரவிந்த் சாமிக்குள்ளது விழுந்துட்ட பாவமே, தார தாரையா கண்ணீர் விடுதானே.
அரவிந்த் இங்க வாழா தேட்ட. ஒண்ணும் இல்ல ஒண்ணுல அழப்படாதே. மேகா ஓடிட்டே ஓடு.
வெள்ளை கோடு போட்டாச்சு. வெள்ளை கோடை முதலில் தொடுபவங்களே வின்னர்.
இந்த மணி பையன் இப்படி வேகமா ஓடுதான் மெண்டல் பையன். எல்லாம் மெதுவா போல விழுந்துரும்.
அந்தோ பாவம், மணியின் எலுமிச்சை விழுந்து விட்டது.
எல்லாம் எடுத்து வச்சுட்டு போ.
எடுத்து வைத்து போகக்கூடாது. மணி பின்னாடி போமா.
அம்மா.
மெண்டல் பையல ஓடுதான் ஓட்டமாப்பா.
ஒன்னாலதான்ப்பா.
இந்த ரெண்டுல யாரு ஜெயிக்க போகுதுன்னு தெரியலையே.
சப்பானு வா வா வா.
ஒரே வேகத்தில் ஒரே போல வாராங்கள், யார் என்று தெரியவில்லை. நெருங்கிவிட்டான் ஜப்பான் மண்டையன். ஜப்பான் மண்டையன் வெற்றி பெற்றார்.
அழக்கூடாது அழக்கூடாது. வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு சகஜம். ஏன் அவன் ஜெயிச்சிட்டான்.
குழந்தைகள் யாரும் அழக்கூடாது. எல்லா குழந்தைங்களுக்கும் பரிசு உண்டு. தலைவரே, தோத்தவங்க எல்லாத்துக்கும் பரிசு உண்டா? குழந்தைங்களுக்கு மட்டும் அப்படி. சரி சரி, குழந்தைங்க எல்லாம் இனி போய் உட்காந்து ஓய்வெடுங்க. உங்களுக்கு பிஸ்கட் பாக்கெட் கொடுப்போம். அடுத்ததாக பெரியவர்களுக்கான மண்டையில் கொட்டும் போட்டி.
ஏங்க எனக்காக இந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. கடைசி வரைக்கும் பல்ல கடிச்சிட்டு உட்கார்ந்துருங்க, நான் ஜெயிச்சிருவேன்.
மண்டை ரொம்ப வலிக்கும் செல்லம்மா.
பொண்டாட்டிக்காக மண்டியில் நாலு கொட்டு வாங்குறது ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஐயோ.
முதல்ல என் புருஷனை போன் அடிச்சு வர சொல்லணும் மண்டையில கொட்டும் போட்டியில கலந்துக்கிறதுக்கு.
நெட்டம்மா, எனக்கு பாத்ரூம் வர்ற மாதிரி இருக்கு, இரு பாத்ரூம் போயிட்டாரேன். அப்போதே உங்களுக்கு காலை கெட்டி போட்டேன், எங்கேயும் போக முடியாது, ஜெயிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டேன். நெட்டம்மா வலிக்கும். வலிச்சாலும் பரவாயில்ல, பரிசு முக்கியம் பிகிலு. கணவன்கள் அனைவரும் கொட்டும் போட்டிக்கு தயாராகுங்கள்.